அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். சதயம் நட்சத்திரம் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா நான் தம்ப்நெயிலில் வந்து டேட்டு 27ன்றதை போட்டிருக்கேன். அன்றைக்கி தான் நம்ம அந்த சிவபிரபாகர சித்தரை வணங்க வேண்டிய நாளும் கூட. ஆனால் மாலை அன்றைக்கி இல்லை, 28ஆம் தேதி தான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த சிவபிரபாகர சித்தரை வணங்க வேண்டியது. சொல்லப்போனால் வெள்ளிக்கிழமை தான், 28ஆம் தேதி தான் அது. நான் திரும்ப திரும்ப அதில் கரெக்டாக மென்ஷன் பண்ணாத 27 28ன்னு அந்த பத்திரிகையில் போட்டிருந்த மாதிரியே சொல்லிட்டேன். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பூரட்டாதி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை 28ஆம் தேதி தான் இருக்குது. அதனால் நம்ம ஃபோக்கஸ் எல்லாம் இப்போ வந்து எதுன்னா 27ஆம் தேதி வேறு ஒரு மேட்ரு. அது என்னதுன்னா, இப்போ நேற்று வந்து என்ன பண்ணேன், அந்த குல்கந்து நானே வீட்டில் பண்ணேன். அது பன்னீர் ரோஸில் ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் நல்லா தண்ணியில் அலசிட்டு ஃபேன் காற்றுக்கு நேராக காய வச்சுட்டேன் முன்னாடி நாளே. அதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா நெய்யில் வதக்கிட்டு முன்னாடியே கொஞ்சம் முந்திரி, ஏன்னா அது ஒரு சுருங்கினா ரொம்ப கம்மியாக வந்துடும், அதனால் கொஞ்சம் முந்திரி திராட்சை எல்லாம் கொஞ்சம் நெய்யில் முதலே வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த இது வதக்கிட்டு அதில் நாட்டு சக்கரைன்னு சொல்கிற ப்ரௌன் சுகர்னு சொல்கிற மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு கிண்டிடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தேனையும் விடலாம். என்னென்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட்டு அப்படின்னு நினைக்க முடியாது. அது வந்து ஒரு மெடிசன். இதை வந்து நீங்கள் தேன் கூட கலந்து சாப்பிடுங்கன்ற மாதிரி இருக்கும் பாருங்கள். லைட்டு சிறுகசப்பு இருக்கும் அதில். ஆனால் அது மருத்துவம் கம்ப்ளீட்டாக ஆயுர்வேதிக். அதனால தான் அந்த மதுரையில் அவங்க வந்து பதஞ்சலி குல்கந்து பதஞ்சலி சித்தர்னே அந்த ஷாப்பில் அந்த பேர் இருந்தது. அதுக்கு காரணம் தான் பதஞ்சலி சித்தர்ன்றது முக்கியமாக ஆயுர்வேதிக் தான் மெயின் விஷயம். அதனால தான் வந்து உங்களுக்கு அவர் மூலமாகவே அது எனக்கு சொல்லப்பட்டு அதை என் கையாலேயே செஞ்சு வச்சு 1008 முறையும் சொன்னேன். அந்த மாதிரி வந்து அவரை வணங்கினதோடு கூட ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். ஏன் போனேன்னா, இப்போது சம்மந்தம் இல்லாத வேறு ஒரு விஷயம் பேசலை நான். இந்த பாம்பு சம்மந்தப்பட்ட விஷயந்தான். இப்போ நம்ம தம்ப்நெயிலில் நான் போட்டிருக்கிறேன் ராகு, அது அந்த ராகு கேது ரெண்டுமே பாம்பு. அந்த மாதிரி அந்த இதுலேயே இருக்கும் இல்லைங்களா, கோயில்லையே 2 கோயிலில் நான் போகிற கோயிலுங்களில் ஒரு 2-3 கோயிலுங்களில் அந்த இது இருக்குது. பிள்ளையாரும் வச்சு இந்த பக்கம் ராகு அந்த பக்கம் கேதுன்ற மாதிரி பாம்புகளே பிள்ளையார் பக்கத்தில் அரச மரத்தடி கீழே இருக்கும் இல்லைங்களா. அதுக்காக பதஞ்சலி சித்தரை நம்ம வணங்கினோம் அப்படின்ற காரணத்துக்காக அந்த பாம்பு வடிவில் பாம்பு கல் இருக்கும் அந்த கோயிலில், அதனால் நம்ம போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் போகிறேன் வெளியில் கோயிலுக்காக போகணும். அந்த அந்த கல்லோடு அப்படியே நம்ம அதை வந்து பதஞ்சலி சித்தர்னு சொல்லியே அந்த ராகுவையோ கேதுவையோ நம்ம வந்து அந்த அரச மரத்தடி கீழே வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டே போனேன் நான். அது. ஆனால் வீட்டில் அந்த குல்கந்தை என் கையாலேயே செஞ்சு வச்சு நான் என்ன பண்ணேன், ட்ரா பண்ணல இந்த முறை. ட்ரா பண்ணிவிட்டு ஏற்கனவே குகுல்கன் கார்டு வந்து ட்ரா பண்ணி வச்சுருக்கேன் நான். ஆனால் இது வந்து எப்போவுமே நான் உங்களுக்கு சொல்கிற மாதிரி வெத்தலையில் சந்தனத்தை பிசைஞ்சி பிடிச்சி வச்சு நான் எனக்கு மாடியில் பூத்த பூக்களே இருக்குது. மஞ்சள் நிற அரளிப்பூ, மல்லிகை, அப்புறம் வந்து இது செம்பருத்தி அதெல்லாம் வச்சுட்டுருக்கேன். மேலே ரோஸ் கூட இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதில் எது பூத்துருக்கோ அதை எடுத்துன்னு வந்து சாமிங்களுக்கு வைப்பேன். அதில் அந்த மஞ்சள் அரளி வைக்கலான்னு தோணுச்சு எனக்கு. அதை வச்சுட்டு அவருக்கு பின்னாடியே நான் கையால் வரைஞ்ச ஸ்ரீரங்கநாதர் இருக்குது. ஏன்னா ஸ்ரீரங்கநாதர்ன்றதே நம்மளுக்கு அந்த படுக்கையில் படுத்திருக்கிற அந்த பாம்புனுடைய தோற்றம். அந்த பள்ளி கொண்ட அந்த இவர் வந்து அந்த ஆதிசேஷன் மேலே படுத்துட்டு இருக்கிறாரு. அந்த ஆதிசேஷன் தான் பதஞ்சலி சித்தர் அப்படின்றத நான் பதஞ்சலி சித்தரை பற்றி 3 பார்ட் 4 பார்ட் போடும்போது சொல்லிகிட்டே இருந்தேன். அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த ஏற்கனவே நான் வரைஞ்சி மாதம் மாதம் ஏகாதசி சமயத்தில் கும்பிட்றதுக்காக வரைஞ்சது அது ஸ்ரீரங்கநாதரையும் துலுக்கநாச்சியார் அம்மாவையும். அதனால் அந்த படத்துக்கு முன்னாடியே வெத்தலையில் சந்தனத்தை இது பண்ணி வச்சுட்டு குல்கந்த் இது வந்து ரெசிபிஸ் மட்டும் எனக்கு ஏன்னு தெரியல, கரெக்டாக சாமிக்காக எதனா நிவேதனம் பண்ணுறேன்னா மட்டும் அதை வீடியோ எடுத்து செஞ்சு முடிச்சுட்டு கூட எனக்கு அதை போட இருக்குது. ஆனால் ரெசிபியாக மற்றதுக்கெல்லாம் போடுறேன் பாருங்கள். நான் கடந்த 2 மாதத்தில் 7 கிலோ எடை குறைத்துன்னு அந்த மாதிரி அதை ஒரு விஷயமா இது பண்ணுறதுக்கு கையே வரமாட்டேங்குது. ஏதோ ஒரு விஷயம் இல்லை இல்லை இது காட்டக்கூடாது இது காட்டக்கூடாது அப்படி இருக்குது. அதனால் அந்த குல்கந்து நானே பண்ணிவிட்டு வீட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கும் போயிட்டு கோயில்லையும் அந்த நாகக்கல்லுக்கிட்ட பதஞ்சலி சித்தர்னே அதை நினச்சி பதஞ்சலி சித்தராகவே நினச்சி பதஞ்சலி சித்தரே போற்றின்னு அங்கேயும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்தேன். அந்த அப்படி சொல்லிட்டு வந்ததுனால்தான் அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு ஒருத்தர் மூலமாக இந்த பரிகாரத்தை சொல்கிறாரு. அப்போ இந்த பரிகாரத்துக்கு சம்மந்தப்பட்ட ஆள் யார்? ராகு கேது ரெண்டுமே பாம்பு தானே. அப்போ அவர் தான் எனக்கு அந்த இன்னொரு அவர் ஒரு ஜோதிடர் மாதிரியோ இல்லை ஒரு குருஜி மாதிரியோ வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து எனக்கிட்ட பேச வேண்டிய சுச்சுவேஷன் வருது. எனக்கு அவர்கிட்ட பேச வேண்டிய சுச்சுவேஷன் வரும்போது அவர் இதை சொல்கிறார் எனக்கு. அப்போ நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த பூஜைலாம் முடிச்சிட்ட பின்னாடி அதோடு நேற்று பங்குனி மூலம் அவருடைய குரு பூஜை நாள் பதஞ்சலி சித்தர்து அவரது பூஜை முடித்த பின்னாடி தான் இந்த ஒரு குருஜி கிட்ட பேசுகிற ஒரு வாய்ப்பு வருது. அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து ராகுக்கு வந்து ராகு காலத்தில் பண்ணுறதுன்றது எப்போவுமே நம்மளுக்கு தெரிஞ்சு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. நான் ஒன்று சொல்கிறேன், அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனால் நிறைய பேர் இது எங்கும் வெளியில் அவ்வளோ இதை பற்றி யாரும் அவ்வளோ பேசினதாக எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது என்னதுன்னா, சதயம் நட்சத்திரம் வரும் பார்த்திங்களா, அந்த நாள் மெயினாக சதய நட்சத்திரம் சில சமயம் சாயந்தரம் ஆரம்பித்து மறுநாள் மத்தியானம் கூட முடிஞ்சு போயிடும். அதில் ராகு காலம் கிராஸ் ஆகாது கூட போயிடலாம் உங்களுக்கு. ஆனால் ராகு காலம் கண்டிப்பாக கிராஸ் ஆகும். எப்படியாவது ராகு காலம் கிராஸ் ஆகணும், சதய நட்சத்திரம் இருக்கணும், ராகு காலம் அதில் கிராஸ் ஆகணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் முன்கூட்டியே அதுக்கு அந்த நாளுக்கு முன்கூட்டியே நீங்கள் ஒரு ப்ளூ கலர் துணி, அதாவது ஒரு நீங்கள் முன்கூட்டியே கால்குலேட் பண்ணிக்கணும் அந்த விஷயத்த. உங்கள் வீட்டுக்கு கிட்ட எந்த இடத்துல, நான் இப்போ சொன்னேன் பாருங்கள், நான் பதஞ்சலி சித்ரா நினச்சி கும்பிட்றதுக்கு போனேன், ஒரு நாகக்கல்லுக்காக போனேன்னு சொன்னேன் பாருங்கள். அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு கிட்டே இருக்கிற கோயிலுங்களில் எந்த கோயிலில் அல்லது அரச மரத்தடி கீழே நாகக்கல் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். அந்த நாகக்கல்லுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப குட்டியாக இருந்ததுன்னா 1 மீட்டர் அரை மீட்டர் எடுத்தால் போதும். இல்லை நல்லாவே பெருசாக இருக்குதுன்னா ஒரு 1.5 மீட்டருக்கு நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி அப்படியும் பண்ணலாம். இல்லைன்னா இந்த துணி மாதிரி குட்டி பாவாடை மாதிரி ஒன்று விற்கிறாங்க பாருங்கள் சாமிங்களுக்கெல்லாம், அந்த மாதிரி வாங்கினாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் கட்டாயம் ப்ளூ கலர் துணின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா தெரிஞ்ச மாதிரி நீங்கள் அந்த பாவாடை மாதிரி கட்டுறதை விட ப்ளூ கலர் துணி வாங்கிக்கலாம். 1 மீட்டர் இல்லைன்னா 1.5 மீட்டர் வாங்கிக்கலாம். ரொம்ப பெரிய கல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரொம்ப பெருசாக இருந்தால் அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க அப்படி சொல்கிறேன். அது வந்து நீங்கள் ரொம்ப சிம்பிள் துணி, காட்டன் துணி அப்படி வாங்கலாம். முடிஞ்ச வரைக்கும் சிந்தட்டிக் வாங்காதீங்க. நீங்கள் அந்த ப்ளவுஸ் மெட்டீரியலே ரன்னிங் மெட்டீரியலில் வாங்கலாம். ரொம்ப குட்டின்னா நீங்கள் 1 மீட்டர் பீட்டுங்களை வாங்கலாம். இல்லை கொஞ்சம் பெருசுன்னா ரன்னிங் மெட்டீரியல்லே கூட நீங்கள் 2x1 கூட வாங்குறதுன்னா வாங்கலாம். 2x1 கூட நீங்கள் ஆக மொத்தத்தில் அதை கட்டணும் அந்த இடத்துல வந்து, அவ்வளோதான். அதனால் ராகு காலத்தில், அதாவது சதயம் நட்சத்திரம் அன்றைக்கி ராகு காலத்தில் அதை போயிட்டு சும்மா கட்டுறதில்ல. நீங்கள் கொஞ்சோண்டு உங்கள் கையில் மஞ்சள் பிசைஞ்சிக்கணும். இங்கேயே கொஞ்சம் நல்லாவே ஒரு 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 குட்டி குட்டி கப்லேயோ எதுலேயோ நீங்கள் மஞ்சளை கொஞ்சம் தண்ணியில் போட்டு பிசைஞ்சிக்குங்க. சந்தனம் கொஞ்சம் பிசைஞ்சிக்குங்க. குங்குமம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் பூ கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த இடத்துல ஒரு தீபம் போடுறதுக்கு அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கோங்க. இல்லை அதே ஒரு கோயில் மாதிரி இது அங்கேயே வாங்கிட முடியும் தீபத்தைனா அப்படி அங்கே போய் வாங்கிக்கோங்க. இல்லை வீட்டிலேருந்தே எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு மஞ்சள் நூல், ஒரு நூலில் பொந்து நூல் மாதிரி நூலில் மஞ்சள் பூசிடலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள் நூலே நம்மளுக்கு நோம்பு கயிறுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா அந்த 5 ருபீஸுக்கு தாலி கயிறு ஒரு மஞ்சள் குங்குமம் வர மாதிரி ஒன்று விற்குது பாருங்கள், அந்த மாதிரியும் ஒன்றா வாங்கிக்கலாம். இது எப்படியானா இருக்கலாம். தாலி கயிறாக இருக்கலாம், இல்லை ஒரு நோம்பு கயிறாக இருக்கலாம். பெல் அடிக்குது பார்த்திங்களா, இது அப்படின்னா இவ்வளோ உன்னதமான ஒரு பரிகாரம். அப்படி உங்களுக்கு நீங்கள் இந்த விஷயத்தை உங்கள் காதில் இந்த வீடியோ பார்க்குறீங்க, அது நீங்கள் உண்மையிலே செயல்படுத்த போகிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. சும்மா 10ல் 1 கேட்காம போய் செய்யவே போகிறீங்கன்னாவே உங்களுக்கு பிராப்தம் இருக்குதுன்னு அர்த்தம். சில விஷயங்கள்லாம் பிராப்தம் இருந்தால் தான் அதை சுவாரஸ்யமே இருக்கும், அதை போய் செய்கிற வாய்ப்பே வரும்னு சொல்லலாம் உங்களுக்கு. சொன்னால் அந்த மாதிரி ரொம்ப உன்னதமாக இருந்தால் தான் இந்த மாதிரி பெல் சத்தம் கேட்கும். எனக்கே கூட சொல்கிறேன், நானே கூட வந்து ரொம்ப வீட்டிலேயே தான் பண்ணுற பூஜைங்களை பண்ணுறேன் தவிர ரொம்ப கோயில் போகிறதில்லன்ற ஆள் இப்போ அந்த பெல் வந்து என்னை கண்டிப்பாக நானும் செய்தாகணுன்ற ஒரு இது கொண்டு வந்துடுச்சு இப்போ என்ன. அது மாதிரி வந்து என்ன விஷயம்னா, நான் வந்து நிதானமாக அப்புறமா வேறு எப்போனா கூட பண்ணிக்கலாம் தான் இருந்தது. ஆனால் ஏன் தெரியல, அந்த சொல்லி முடிச்ச உடனே நான் வந்து வீட்டுக்கு வந்து கேலண்டரு வேற ஒரு காரணத்துக்கு நான் பார்க்குறேன். பார்த்தா வர வியாழக்கிழமை தான் சதய நட்சத்திரம் இருக்குது. அப்போது பிரபஞ்சம் வந்து கட்டாயம் இது நமக்காக பிளான் பண்ணி, இப்போ எப்படி வந்து பங்குனி மாதத்தில் மூல நட்சத்திரம் தான் பதஞ்சலி சித்தருக்கு குரு பூஜை நாளுன்றத அந்த நாளுக்கு 3 நாள் முன்னாடி எனக்கு பாஞ்சாலி அம்மா வந்து பௌர்ணமி அன்னைக்கு என் மைண்டுக்குள்ளே வர வைக்கிறாங்களோ, அந்த மாதிரி இப்போ பதஞ்சலி சித்தர் என்ன பண்ணுறாருன்னா, இன்னும் 3 நாள் தான் இருக்குது, அப்போ இன்னொரு நாள் வியாழக்கிழமை தான் இருக்குது, அதை நீ கண்டிப்பாக உன் கண்ணில் பட்டாகணும், அதை ஒருத்தர் ஒருத்தர் உன் காதில் போட்டாகணும் அப்படின்ற விஷயத்தை கொண்டு வந்துடுறாங்க உனக்கு. இது என்றைக்கோ இருந்ததுன்னா சரின்னு சொல்லிட்டு நான் மறந்து விட்டுட்டு கூட சான்ஸ் இருக்குது கரெக்டாக. ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி இன்னும் அதுக்கு அடுத்தது எப்போ வரும்னு தெரில, அது பிரதோஷம் அன்னைக்கு வருது. பிரதோஷம் அன்னைக்கு வருது இந்த சதய நட்சத்திரம். அதுதான் ஆச்சரியமே. அது என்னதுன்னா, அந்த பிரதோஷன்றது என்னன்னா, அசுரர்களும் தேவர்களும் மந்திரமலையை மத்தாக வாசுகியை வந்து கயிறாக கொண்டு திருப்பாற்கடலை கடையிறாங்க. அப்போ அமிர்தம் வெளியாகுது. அப்போ வந்து திருமால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மோகினி அவதாரம் எடுத்துட்டு தேவர்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க அமிர்தத்தை. அப்போது ஒரு அசுரன் குறுக்கே டபுக்குன்னு பூந்து அந்த அமிர்தத்தை குடிச்சிடறான். அப்போது இதை தெரிஞ்சுட்டு இவங்கெல்லாம் மற்ற நல்ல கிரகங்களும் தேவர்களும் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த விஷயத்தை திருமால்கிட்ட சொல்லிடுறாங்க. அப்போ திருமால் என்ன பண்ணுறாரு, அந்த அமிர்தத்தை எல்லாருக்கும் நம்ம கல்யாணத்துலலாம் பரிமாறுறோம்ல, அந்த மாதிரி ஒரு அதை கரண்டி வச்சுன்னு எல்லாருக்கும் கொடுத்துட்டு வர்றாருல, அந்த அமிர்த கரண்டிலேயே அந்த அசுரனுடைய தலையை வெட்டி விடுறாரு. அப்போ வெட்டும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த உடம்பு ரெண்டாக போயிடுது. அப்போ ரெண்டாக போயிட்டப்போ அந்த அமிர்தம் குடித்த அந்த தலை மட்டும் அந்த பகுதி தான் இது, அதான் சாரி, அந்த தலை இல்லாத பகுதி தான் கேது. தலை இல்லாத உடல் பாம்புவாக இருக்கு, பாம்புவாக அதுக்கப்புறம் அந்த அசுரனுடைய உடம்பு அதுக்கப்புறம் அந்த வெட்டப்பட்ட பின்னாடி அது பாம்புவாக மாறி இருக்குன்னு வச்சுங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சி இருக்குது பாருங்கள், இது இந்த அந்த நிகழ்ச்சி நடந்த அந்த திருப்பாற்கடலை கடைஞ்சாங்க பாருங்கள், அந்த நிகழ்ச்சி நடந்த நேரம் தான் பிரதோஷமே. அந்த ராகு கேது பிறந்ததும் அப்போ தான். ஆனால் அந்த ராகு பிறந்த நட்சத்திரம் சதயம். ரெண்டாவது அது வந்து பிரதோஷத்தை அன்னைக்கு அது ஏன் கடவுள் பாருங்களேன், எனக்கு பாஞ்சாலி அம்மா பதஞ்சலி சித்தரை என்னை வணங்குற மாதிரி கொண்டு வராங்க. பதஞ்சலி சித்தர் குகுல்கன் காடு மாயன் காடு விஷயத்தை கொண்டு வராரு. அப்புறம் நேற்று நான் அவரை வந்து குல்கந்தெல்லாம் செஞ்சு வச்சு, அதுவும் குல்கந்துன்றதும் ஒரு வியூவர் மூலமாக தான் எனக்கு உணர்த்தப்படுது. அவங்க அதை பற்றி சொல்லும்போது வாயில் அறியாமல் குல்கந்து குகுல்கன் சொல்கிறதுக்கு பதில் குல்கந்துன்னு சொல்கிறாங்க. சொல்கிறதோடு இல்லாமல் கண்ணில் குல்கந்து பதஞ்சலி ஷாப்புன்னே படுது கண்ணில் மதுரையில்.
அப்புறம் அவங்க அந்த விஷயத்த எனக்கு சொல்கிறாங்க. சரி அப்போனா அவர் குல்கந்து செஞ்சு வச்சு கும்பிட சொல்கிறாருன்னு பண்ணுறேன். அந்த பாம்பு உடம்பு கொண்ட பதஞ்சலி சித்தர் மாதிரியே பாம்பு உடலை கொண்ட ராகு கேதுவை பற்றி எனக்கு என் மூளைக்குள்ளே அதை கொண்டு வர வச்சு, அது ஒருத்தர் மூலமாக, அதுவும் அவர் பூஜையை செய்து முடிச்சுட்டு கோயிலுக்கும் போய் நாக வடிவாக அந்த கல்லை பார்க்கணுன்னே நான் போனேன். எனக்கு இந்த விஷயத்தை எனக்கு உணர்த்தத்தோட அதுக்கப்புறம் வந்து நான் கேலண்டரை பார்க்க வச்சு என்ன அந்த கேலண்டரில் அந்த நிகழ்ச்சி நடந்த பிரதோஷம் அன்னைக்கு, பிரதோஷன்றதே அந்த நிகழ்ச்சி தான். அந்த மலையை இதுவாக வச்சு பாற்கடலில் கடைஞ்சது தான் பிரதோஷமே. அந்த சமயத்தில் தான் அந்த ராகு கேதுவே பிறக்குது. எப்படின்னா அந்த விஷ்ணு போயிட்டு தலையை வெட்டுறாரு. வெட்டும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு உடம்பு மட்டும் இருக்குது கேதுவாகவும், தலை மட்டும் இருக்குது ராகுவாகவும் வருது. அதுதான் ராகு கேது பிறந்ததே அப்போ தான், பிரதோஷ சமயத்தில் தான் உண்மையிலேயே சொல்லப்போனால். அந்த மாதிரி ஒரு அந்த பிரதோஷ நிகழ்ச்சியின் காரணமாக அமிர்தத்தை எடுத்து தேவர்களுக்கு மட்டும் வழங்கணுன்றதுக்காக ஏன் அசுரர்களுக்கு போகக்கூடாதுன்னா, அசுரர்கள் அதை குடிச்சிட்டு அவங்களுக்கு அழிவே இருக்காது, அசுரர்கள் நல்ல வேலையை பண்ண மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு என்றைக்குமே சாகாவரம் பெற்றால் நல்லது கிடையாது அப்படின்னு. ஆனால் இதில் ஒரு அப்போனா அசுரர்களை உலகத்தில் இல்லாமல் பண்ணிடலாமே அப்படின்னா இல்லவே இல்லை. அந்த பாற்கடலை கடையிறதுக்கு அசுரர்களுடைய துணையும் தேவைன்னு ஒரு கட்டத்தில் இவங்க கடவுள்களும் தேவர்களும் முடிவு பண்ணாங்க. அது அவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணுறதுக்கு ஒரு பயங்கரமான இது கடல் இது பண்ணுறதுக்கு அசுரர்கள் கண்டிப்பாக தேவை. அசுரர்களே இல்லைன்னா முடியாது. என்ன புரியுது உங்களுக்கு? அப்படின்னா வாழ்க்கையில் கெட்டது கொஞ்சம் வேணும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த மாதிரி வந்து அவங்க, ஆனால் அவங்க வாயில் மட்டும் அது போயிடக்கூடாது, அமிர்தம் போயிடக்கூடாது அப்படின்றது தான் கான்செப்ட்டு. அதில் ஒருத்தர் வந்து அப்படியும் மீறி வந்து குடிச்சிடவே என்ன ஆயிடுதுன்னா, அந்த சமயம் இவங்க சொல்லிடுறாங்க விஷ்ணுக்கு, இந்த மாதிரி ஒருத்தன் குடிச்சிட்டான்னு. அவனை வந்து தான் அந்த மாதிரி வெட்டிட்டு தலை இல்லாதது வந்து கேதுவும், தலை இருக்குது வந்து ராகுன்னு இருக்குது. அந்த ராகு பிறந்த நட்சத்திரமே சதயம்தான் அவங்களுக்கு. அதனால் அது அற்புதமாக சேருது பாருங்கள். இப்போ பிரதோஷ நேரத்தில் கரெக்டாக சதயம் வர மாதிரி ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு இந்த விஷயம் தெரிய வரும்போதே அந்த பிரதோஷமும் சதயமும் ஒரே இடத்துல வருது பாருங்கள். ஆனால் இது நான் சொல்கிற இந்த பரிகாரம் நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். அது மாதத்துக்கு ஒரு முறை தான் வரும் சதயம். ஆனால் இது அற்புதமாக நம்மளுக்கு இந்த பிரதோஷத்தில் வந்துடுது. யாருக்கும் அந்த சமயம் பீரியட்ஸ் எல்லாம் வராமல் போயிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப லக்கி. இல்லைன்னா நீங்கள் அதுக்காகலாம் மாத்திரைலாம் போடாதீங்க. அது ரொம்ப லக்கி நம்மளுக்கு கரெக்டாக அந்த பிரதோஷத்துக்கு முன்னாடி சதயமும் பிரதோஷம் சேர்ற நேரத்துக்கு முன்னாடி இதை நம்மளுக்கு பதஞ்சலி சித்தர் தான் இதை நம்மளுக்கு சொல்கிறார் இந்த ஒரு விஷயத்தை. ஏன்னா அவர் வணங்கினதுனால நம்மளுக்கு அது சொல்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மஞ்சள் குங்குமம் எப்பவுமே நாக பூஜை பண்ணுறதுக்கு, கல்யாண விஷயத்துக்கு, குழந்தை பிறக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே நாகத்தை கழுவி அதை பூஜை பண்ணுறது தான் மெயினாக சொல்லுவாங்க எப்பவுமே. இந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸாக நெருங்கிய ஒருத்தருங்களுக்கு வந்து ரொம்ப கல்யாணம் தள்ளி போச்சு. அப்போது நான் வந்து சும்மா தான் சிம்பிளாக நேற்றுக்கு ஜோதிடத்தை பற்றியோ ஆன்மீகத்தை பற்றியெல்லாம் ரொம்ப பெருசாக தெரியாது.
அந்த சமயத்தில் நான் என்ன சொன்னேன்னா, எப்படியும் உங்கள் வீட்டுக்கு கிட்ட வந்து ஒரு நாகக்கல் இருக்குது, அங்கே போயிட்டு நீ செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி ஒரு முறை ஜோதிடர்கிட்ட போயிட்டு பார்த்தது, ஒரு ஜோதிடர்கிட்ட அந்த மாதிரி ராகு கேது ஏதோ பிரச்சனை இருக்குதுன்ற மாதிரி சொன்னது. அதெல்லாம் அவங்க வந்து ஒரு 9 வாரம் தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இன்னொரு முறை வேறு ஒரு ஜோதிடர்கிட்ட போகும்போது, இல்லை இப்போ அது இல்லைன்னு வந்தது உங்களுக்கு. மற்ற விஷயத்தெல்லாம் அப்படி இல்லை, இந்த ராகு கேது விஷயத்தில் மட்டும் அந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை செஞ்சால் அது இல்லாமல் போகுதுன்ற ஒரு விஷயம் நடக்குது. அது எப்படியோ நடக்குது. இல்லாட்டி ஒருத்தர்கிட்ட போய் பார்த்து இன்னொருத்தர்கிட்ட போய் பார்க்கும்போது, இப்போ கனகம்பட்டி ஐயா கிட்டலாம் போயிட்டு பார்த்தப்போ முன்னாடி வந்து கேன்சர் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்ததும், அப்புறம் அவர்கிட்ட போயிட்டு வந்துட்டு போயிட்டு ரிசல்ட்டில் போய் பார்த்தோம்னா நார்மல் வருகிற மாதிரி வருது பாருங்கள், அந்த மாதிரி கதையாக இருக்குது இதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து இந்த ராகு கேது விஷயத்தில் அந்த மாதிரி தொடர்ந்து அதை பண்ணுறது தான் எப்பவுமே இருக்கிற விஷயம். ஆனால் இந்த சதய நட்சத்திரத்தில் வர்ற ராகு காலத்தில், இப்போ வியாழக்கிழமை சதய நட்சத்திரம் வருது, 1:30 3 தான் ராகு காலம். வியாழக்கிழமை 1:30 3 தான் ராகு காலம். சதய நட்சத்திரம் அன்றைக்கி இருக்குது, நைட்டு 11 வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அன்றைக்கி பண்ணிவிட்டு அதோடு அடுத்த மாதம் வருது இல்லைங்களா, அதில் சதயம் மாதத்துக்கு ஒரு முறை தான் வரும். அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இது 9 இப்படிலாம் கணக்கு வேணாம், தொடர்ந்து அந்த விஷயம் உங்களுக்கே தெரிஞ்சுட்டு வரும். ஒரு 4வது வாரத்துலேருந்தே உங்களுக்கு தெரிய வரும், இது ஓரளவுக்கு நல்லபடி முடியுதுன்னு. இந்த துணி ப்ளூ கலர் துணி கட்ட சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து முதல் ஃபஸ்ட் டைம் மட்டும் பண்ணுங்கள் போதும். அதுக்கு அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, இந்த மஞ்சள் இது மட்டும் மஞ்சள் பூசிடணும், இது வச்சிடணும், கற்பூரம் எடுத்து போகணும், தீபம் ஏற்றணும், எல்லாமே ஒரு சாம்பிராணியோ ஒரு ஊதுவத்தியோ எல்லாமே பண்ணுங்கள், பூ விற்கிறது எல்லாமே பண்ணுங்கள். ஆனால் ஒரு நூல் வாங்க சொல்கிறேன் பாருங்கள், தாலி கயிறோ அல்லது நோம்பு கயிறு மாதிரி மஞ்சள் கயிறோ அல்லது ஒரு பொந்து நூலில் மஞ்சள் பூசியோ பண்ண சொல்கிறேன் பாருங்கள். அதில் ரெண்டு நூல் எடுத்துக்கோங்க, 2 நூல் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அதில் யாருக்கு தேவை இருக்குதோ, யார் கல்யாணம் ஆகணுமோ, இல்லை யார் குழந்தை பிறக்கணுமோ, இல்லை யாருக்கு தேவையோ அவங்களுக்கு, இல்லை அவங்க ரொம்ப தூரம் இருக்கிறாங்கன்னா உங்களுக்கே பண்ணிக்கலாம். அதை நீங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க இப்போதைக்கு அவங்களுக்கு அனுப்பலாம் முடியாதுன்னா நீங்களே பண்ணிக்கலாம். அந்த 2 கயிறையுமே நீங்கள் கற்பூர ஆர்த்திலாம் இது காமிச்சிட்டு பண்ணிடுறீங்க பார்த்தீங்களா, கட்டாயமாக அந்த இடத்துல ஒரு பழம் வெத்தலை பாக்கு வச்சு 2 பழம் நிவேதனத்துக்காக வைக்கணும். எந்த பூஜை நம்ம இந்து இதில் வந்து பண்ணாலும் அந்த கடவுளுக்கு நிவேதனமாக சாப்பிட்ற மாதிரி பழமோ ஏதோ ஒன்று வைக்கணும். வெறும் மஞ்சள் பூசி வெறும் தீபம் மட்டும் ஏற்றிட்டு நிவேதனம் வைக்காத விடக்கூடாது. அதாவது உணவு மாதிரி சாப்பிட்ற ஒரு விஷயத்த அந்த இடத்துலையே நீங்கள் வச்சுட்டு வந்துட்டா கூட காக்கா இதுங்கெல்லாம் ஓப்பன் ஸ்பேஸாக இருந்ததுன்னா வேறு எதனா அனிமல்ஸ் வந்து அதை சாப்பிட்டுட்டு போயிடலாம். இல்லை அங்கே ஒன்றான வச்சுட்டு அப்புறம் ஒன்று வீட்டுக்கு எடுத்துன்னு வரலாம். கொஞ்சம் பழங்கள் அங்கே வச்சாலும் கொஞ்சம் அங்கே வச்சுட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு வரலாம். அந்த மாதிரி இந்த ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கிற அந்த கடவுள்கள் இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் பண்ணணும் எப்பவுமே.
அதில் ஏன்னா இது ஐயருங்க வச்சு பண்ணுறதில்ல, நம்மளா பண்ணிக்கிறோம். இப்போ ஐயருங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தேங்காய் மூடி அங்கே வச்சுக்கிட்டு ஒரு பழத்தை அங்கே வச்சுட்டு நம்மளுக்கு அது தருவாங்க. இப்போ இது நம்மளா பண்ண போகிறோன்றதுனால இதில் அந்த 2 கயிறு சொன்ன பாருங்கள். நீங்கள் அந்த ஆர்த்தியெல்லாம் காமிச்சிடுறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் கற்பூரம்லாம் ஏற்றிறீங்க பார்த்தீங்களா, ஒரு தீபம்லாம் ஏற்றிறீங்க பாருங்கள். உங்கள் வேண்டுதலெல்லாம் முடிச்சிடுங்க. அப்புறமா உங்கள் வேண்டுதலெல்லாம் எதுக்குன்னாலும் கல்யாணம், குழந்தை, வேலை, வாகனம், வீடு எல்லாத்துக்குமே ஒர்க் அவுட் ஆகும். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த வேண்டுதல் கிண்டுதல் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடியே மஞ்சள்லாம் பூசி துணியெல்லாம் கட்டிடுறீங்களா, அப்போவே அந்த 2 கயிறையும் கட்டிடணும். ஒன்று அந்த அப்படியே அந்த இதுலேயே விட்டுடணும். ஒரு கயிறு அவங்க உடம்பு மேலேயே அந்த நாகத்தினுடைய கல் மேலேயே விட்டுடணும். இன்னொன்று நீங்கள் எடுத்து கட்டிக்கணும். இல்லை சம்மந்தப்பட்டவங்க உங்கள் வீட்டிலே இருக்கிறாங்க, அவங்களுடைய வேலை, அவங்களுடைய கல்யாணம், அவங்களுடைய குழந்தை, அவங்க கார் வாங்கணும், அவங்க வீடு வாங்கணும்னா அவங்க அதை போட்டுக்கிறதுக்கு கழுத்துலேயோ அல்லது கழுத்தில் இருக்கின்ற செயினில் லாஸ்ட்டில் சின்னதாக கட்டியோ அல்லது கையிலையோ கட்டிக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதை தூரம் இருக்கிறாங்க, இல்லை விருப்பம் இல்லைன்ற பட்சத்தில் அந்த இப்போ நீங்கள் தானே அந்த பூஜைலாம் பண்ணீங்க, நீங்களே அதை கழுத்தில் கட்டிக்கலாம். அதை நீங்கள் வந்து தொடர்ந்து கட்டிகிட்டு இருக்கணுன்றதில்ல. நீங்கள் வந்து ஒரு 3 நாள் கட்டிகிட்டு இருக்கலாம். செவ்வாய் வெள்ளி வருதுன்னா அன்றைக்கி கழட்ட வேணாம், அமாவாசை பௌர்ணமி வருதுன்னா அன்றைக்கி கழட்ட வேணாம். அதனால் நீங்கள் ஒரு பிரதமைன்னா கூட அன்றைக்கி கழட்ட வேணாம். முடிஞ்ச வரைக்கும் 3 நாள் இல்லை 5 நாள் வச்சுக்க பாருங்கள் உங்கள் உடம்புல. அதுக்கப்புறம் அந்த கயிறை எடுத்து பத்திரமா இது பண்ணி கழட்டி ஒரு பத்திரமான இடத்துல பூஜை ரூம்லேயே எங்கன்னா ஒரு இடத்துல பர்டிகுலராக ஒரு குட்டி ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு குட்டி பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுக்கோங்க. இதை வந்து ஒவ்வொரு சதயம் நட்சத்திரமே பண்ணுங்கள். இந்த துணி கட்டுற விஷயம் மட்டும் நீங்கள் வந்து உங்களுக்கு வசதி இருந்தால் நீங்கள் அதை வந்து மாதம் மாதம் மாதத்துக்கு ஒரு முறை பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு 2 by 1 கூட வாங்கலாம். இல்லை ஃபஸ்ட் டைம் மட்டும் அந்த துணி கட்டுற விஷயத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த துணி கட்டுற விஷயம் மட்டும் நீங்கள் அதுக்கப்புறம் அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் இதுக்கு நான் பர்டிகுலர் டைம் எல்லாம் சொல்லலை. நீங்கள் ரொம்ப ஏன்னா இது ஒரு 3வது 4வது சதயம் இதுக்குள்ளேயே உங்களுக்கு பயங்கரமான ஒன்று உங்களுக்கு வரி வாய்ப்புகள் வர்றதுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை ஒன்று தெரிய வரும். அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுங்கன்னா, கன்ஃபார்ம் ஆகிடும், இன்னும் அதில் சந்தேகமே இல்லைன்னு ஆகிடுது பார்த்தீங்களா? அந்த சமயத்துலையாவது ஒன்று முடிச்சுக்கலாம். இல்லை அந்த விஷயமே நடந்து முடிஞ்ச பின்னாடி, ஏன்னா ரொம்ப பெரிய விஷயமா இருந்தால் அது கொஞ்சம் காலம் நீட்டித்து போகிறதா இருக்கலாம். ஆனால் உங்கள் மைண்டுக்கு அது கண்டிப்பாக முடிகிற அளவுக்கு வந்துச்சுன்னு தெரிஞ்சிடலாம். அந்த மாதிரி சமயத்தில் முடிச்சிடலாம். அப்போ முடிக்கிறதா இருந்தால் எப்படி முடிச்சுக்கணுன்னா, 5வது சதயமோ 9வது சதயமோ இல்லை 11வது சதயமோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த கவுண்டிங்கில் வர மாதிரி பார்த்துக்கணும். அதை அது வந்து மாதத்துக்கு ஒன்று தான் வரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணோன்னா, ஒரு 4வது மாதம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ராகுனுடைய இதுன்னு 4 தான் இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு 5வது மாதம் வரைக்கும் பண்ணிடலாம் அப்படின்னு முடிச்சிடணும். அதை இப்போ முடிஞ்சிடுச்சு கன்ஃபார்ம் தான் அப்படின்றப்போ என்ன பண்ணோன்னா அதை 5வது மாதம் முடிச்சிடலாம். அதோட அதை முடிக்கிற இந்த மாதம் தான் நம்ம இதை முடிச்சிடறோம்னு நீங்கள் நினைக்கிறப்போ அந்த சமயத்தில் நீங்கள் ஏதாவது வந்து ஒரு நிவேதனம் மாதிரி ஒரு கொஞ்சம் பேராவது, ஒரு 9 பேரோ இல்லை ஒரு 11 பேரோ அவங்களுக்காவது ஒரு சாப்பாடு ஏதாவது லெமன் ரைஸோ கர்ட் ரைஸோ அந்த மாதிரி வச்சு கொடுத்து முடிச்சிருங்க அதை. இன்னும் இல்லை கல்யாணம் சம்மந்தமாக நீங்கள் அது பண்ணுறீங்க, குழந்தை சம்மந்தமாக அது பண்ணுறீங்கன்னா ஒரு ஜாக்கெட் பிட்டு அதில் வந்து வெத்தலை பாக்கு, மஞ்சள் கயிறு, குங்குமம் அந்த மாதிரி ஒரு 5 பேருக்கு அந்த மாதிரி கொடுங்க அந்த முடிக்கிறப்போ. இந்த முதல் நாள் வந்து இந்த துணியை ப்ளூ கலர் துணியை கட்டுறதுன்றதோடு விட்டுடுங்க போதும். ஏன்னா நீங்கள் இந்த மாதம் மாதம் இது வந்து அந்த ப்ளூ கலர் துணி வாங்குறதுன்ற விஷயமே வந்து அதை செய்யறதுக்கே ஒரே முறை செஞ்சுட்டு அதை விட்டுடலான்ற அளவுக்கு போகும் உங்களுக்கு. அது பொருள் காசு மட்டும் இல்லை, அதை போய் வாங்கணும் அப்படின்றதெல்லாம். இதுனா மஞ்சள் எப்பவுமே நம்ம விட்ட மஞ்சள் இது இருக்கும், ஒரு நூல் இருக்கும், ஒரு இது இருக்கும். நம்ம மாதத்துக்கு ஒரு முறைனா போயிடுவோம், நம்ம அதை செஞ்சுருவோம் நம்ம. அதனால் ஆனால் தொடர்ந்து அது சதயம் நட்சத்திரம் கிராஸ் ஆகணும் அந்த ராகு காலத்தில், அந்த நாள் பார்த்துக்கணும் நம்ம. நான் எப்படியும் ஞாபகப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து வியாழக்கிழமை அதிசயமாக நமக்கு பிரதோஷத்தினுடைய முக்கியத்துவத்தையே சொன்னேன். பிரதோஷ சமயத்துலேயே வந்துடுது அந்த சதயம். அது மாதிரி அடுத்த மாதமும் அதுக்கு முன்னாடி வரப்போ நம்ம ஞாபகப்படுத்துகிறேன். ஆனால் இது ரொம்ப அற்புதமான ஒரு பதஞ்சலி சித்தராலேயே நமக்கு உணர்த்தப்பட்டதாக நினச்சி இதை நீங்கள் பண்ணுங்கள். இது எந்த ஒரு விஷயம்னாலும் இது ஒரு மாபெரும் சக்ஸஸை கொடுக்கும். அதுலேயும் நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கேன், ஏறக்குறைய ஒரு 4-5 வருஷமாக தொடர் பூஜைங்க நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். ராகு கேது கொள்ளுதில் வயலட் கலர் துணியில் எடுத்துன்னு போயிட்டு பிள்ளையார்கிட்ட ஏற்றணும், எலுமிச்சம்பழத்தில் ராகு காலத்தில் போயிட்டு துர்கை கிட்ட வந்து பண்ணணும், பாபா கிட்ட போயிட்டு 7 வாரம் தொடர்ந்து அந்த மாதிரி நான் தொடர் பூஜைகள் இது வரைக்கும் நான் செஞ்ச எல்லா விஷயத்துலையுமே அந்த லாஸ்ட் எண்டு முடியத்துக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய விஷயம் நடந்தே தீரும். அதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதாவது தொடர் பூஜை தொடர்ந்து இன்றைக்கி டேட்டில் இந்த இதில் இந்த ராகு காலத்தில் இப்படி இல்லை, தொடர்ந்து இந்த கிழமையில் இப்படி, அந்த மாதிரி தொடர் பூஜைகள் எல்லாமே பெரிய வெற்றியை கொடுத்துருக்குதுன்றதுக்கு நிறைய சாட்சியே இருக்குது அப்படின்னு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். 28ஆம் தேதி தான் அந்த சிவபிரபாகர சித்தர், அன்றைக்கி தான் பூரட்டாதி நட்சத்திரம். ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி இது வந்து பூரட்டாதி குரு பூஜை. ஆனால் இவரது வந்து இவர் பூரட்டாதியில் பிறந்தது. இவருக்கு நிறைய பேர் இவருடைய இதுவாக இருக்காங்க. ரமண மகரிஷியிலிருந்து சுவாமி விவேகானந்தர்லேருந்து நிறைய பேர் இவருடைய பக்தராக இருந்திருக்காங்க. இவர் நிறைய கூடு விட்டு கூடு பாய்கின்ற ஒரு விஷயம் அந்த சிவபிரபாகர சித்தருக்கு இருந்திருக்கு. அதனால் 27ஆம் தேதியை இப்போ நான் சொன்ன விஷயம் இன்றைக்கி சொன்ன விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், 28ஆம் தேதிக்கு அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.